Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க நண்பர்களே. நாங்க எல்லோருமே நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்களை தவிர்த்தால் நலம் பெற முடியும் என்ற பொதுவான நமது rasi palangal வாயிலாக இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக நமது rasi palangalai அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டனை மறக்காமல் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்க முடியுங்க. எந்த விதமான ராசி பலன்களிலிருந்தும் இன்னொரு சேனலுக்கான ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான நேம் இருக்கும். அந்த நேமுக்கு நேராக அந்தந்த ராசிகளுக்கு உண்டான rasi palan சேனல் லிங்க் இருக்கும் நண்பர்களே. ப்ளூ கலர் லிங்க், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதன் மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்கள் ராசி பலன்களையும் உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். ஸோ நீங்கள் விருப்பப்பட்டால் அனைவருடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாங்க. அந்தந்த சேனலுக்கு போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இரண்டாவது வழியாக நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசிக்கான நேம் என்ன, அதுக்கு முன்னாடி வந்து @IM IAM அதை வந்து சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு வந்து @IM துலாம் அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா துலாமுக்கு உண்டான டுடே rasi palan சேனல் வந்து வந்துக்கிடும். ஸோ அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கான மற்ற சேனல் நீங்கள் பார்த்துக்கலாம். @IM மேஷம், @IM ரிஷபம், அந்த மாதிரி நீங்கள் எல்லா ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சுபதின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான வசதிகளும் நீங்கள் பெருக்கிக் கொள்ள முடியும் நண்பர்களே. அது சித்தர்கள் வாக்கின்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க, குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான அனைத்துமே இறைவன் வாரி வாரி கொடுக்க காத்திருக்கிறார். நிறைய பேர் வந்து சில ராசி பலன்களை வந்து நமக்கு ஒர்க் அவுட் ஆகுறதில்லை அப்படின்னு சொல்றீங்க. உங்க எல்லாருக்கும் நான் பொதுவாக சொல்லிக்கிறேன், உங்களுடைய கிரக அமைப்புகள் உங்களுக்கு முழுமையாக சாதகமாக மாறணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக குலதெய்வ வழிபாட்டையும் முன்னோர் வழிபாட்டையும் நீங்கள் கண்டிப்பாக மேற்கொண்டே ஆகணுங்க. வருடத்திற்கு 2 முறையாவது நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். அதே போல முன்னோர்களை நீங்கள் வருட வருடம் தவறாமல் வழிபட்டு வாருங்கள். கண்டிப்பாக அப்பொழுதுதான் உங்களுக்கான rasi palangal, கிரக நிலைகள் எல்லாமே பூர்ணமாக உங்களுக்கு பலிக்கும் நண்பர்களே. இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 5ஆம் தேதி மார்ச் மாதம் 2023ஆம் வருடங்க, ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் 21ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 12ஆம் இடத்துல புதன் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க.
மேலும் ராசியிலேயே ராசிதிபதி குரு பகவான் சுக்கிரனுடன் இணைந்து காணப்படுகிறார் நண்பர்களே. இன்றைய தினம் இரண்டாம் இடத்துல ராகுவும் மூன்றாம் இடத்துல செவ்வாய் பகவானும் இருக்கிறார்கள். ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாகவும் மேலும் குரு பகவான் ராசி அதிபதியானவர் 5, 7, 9 ஆகிய இடங்களை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாகவும் சுக்கிர பகவான் உச்சம் அடைந்து காணப்படுகிறது. மேலும் இன்றைய தினம் சந்திர பகவான் ஐந்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று குரு பார்வையை பெறுகிறது. ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானம் அதனால் வலுப்பெறுவது காரணமாகவும் ஒன்பது குடையவன் தனது சொந்த வீடான ஒன்பதாம் இடத்தை பார்த்து கொண்டுள்ள அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாகவும் இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் எல்லாமே சேர்ந்து இன்றைய தினம் மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாளாக நமது மீனராசி அன்பர்களுக்கு மாற்றித்தர காத்திருக்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களை தேடி உங்களை நம்பி வந்து யார் யாரெல்லாம் வராங்களோ அவங்க எல்லாருக்குமே நீங்கள் கண்டிப்பாக உதவி செய்வீங்க. எனவே உங்களை நம்பினார் கெடுவதில்லை என்ற பழமொழிக்கு ஏற்ப நீங்கள் வாழக்கூடிய யோகம் இருக்குங்க. மாணவர்களுக்கு வேற லெவல் நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையுதுங்க. எந்த விதமான பரீட்சையாக இருந்தாலும் பயமே இல்லாமல் எல்லாத்தையும் எதிர்கொண்டு நீங்கள் முதலிடம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கல்வியில ஆர்வம் பெருகும். இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான ஒரு ஈடுபாடு கல்வியில் ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு பழைய பிரச்சனைகள் கண்டிப்பாக முடிவுக்கு வருங்க. நேற்று வரைக்கும் சில பிரச்சனைகள் உங்கள் மனசை வந்து உறுத்திட்டே இருந்திருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகளை கண்டு இந்த தினம் நீங்கள் நல்ல ஒரு முடிவுகளை பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை அனைத்து வகையிலும் இருக்குங்க. தியானம் நீங்கள் செய்வதன் மூலமாக மன நிம்மதி நீங்கள் பெற முடியுங்க. உங்க பணத்தை வந்து ஹேண்டில் பண்றது இன்னைக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். அடுத்த தினம் நீங்கள் கொஞ்சம் கவனமின்மையால நிதி இழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளையும் நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. எனவே கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு உங்க பண விஷயத்துல நீங்க இருங்க. பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையா பர்ஸ்ல வச்சு பாதுகாத்துடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரானவர் நீங்கள் எந்த வகையிலாவது அவரை சமாதானப்படுத்த முடியுமா அப்படின்ட்டு பல வகையில யோசித்தாலும் இன்றைய தினம் நீங்கள் என்ன செஞ்சாலுமே உங்களது மனம் கவர்ந்த காதலரை திருப்திப்படுத்த முடியாத நண்பர்களே. இன்றைய தினம் வந்து ஒரு மன நிம்மதி இல்லாமல் உங்களது மனம் கவர்ந்த காதலர் இருப்பாருங்கிறதுனால காதல் வாழ்க்கை இன்னைக்கு கொஞ்சம் கூடுதலாக பொறுமை தேவை நண்பர்களே. இன்றைய தினம் ரொமான்டிக் பார்ட்னருடன் நீங்கள் அதிகமான நேரத்தை செலவிடுங்கள். அவர்களை புரிந்து கொள்வதற்காக உட்கார்ந்து அமர்ந்து பேசுவது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வகையில் நீங்கள் விலைமதிப்பற்ற நேரத்தை பொன்னான நேரமாக நீங்கள் மதித்து நடக்க வேண்டும். தேவையில்லாத டிவி பார்க்கறது, செல்போனை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக இல்லற வாழ்க்கை இனிமையாக அமையுங்க. சில நபர்கள் மூலமாக, மூன்றாம் நபர் தலையீடுகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஆச்சரியமான தகவல் வந்து சேரக்கூடிய யோகம் இல்லற வாழ்க்கையில் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதன் மூலமாக அதிகரிக்குங்க. சந்தோஷமான ஒரு சுபமான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையுது. தொழில் வளர்ச்சி பெறும் ஒரு அற்புதமான காலகட்டம் இது. அதற்கு சில மாற்று இனத்தவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. எனவே அவர்கள் மூலமாக உங்களுக்கு தொழில் நல்ல வளர்ச்சியை பெறும் என்பதனால் அதனால் சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக இன்னைக்கு அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் வெளியூர் பயணங்கள் மூலமாக நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. உங்க செயல்பாடுகள் இருக்கக்கூடிய கட்டுப்பாடுகளும் நீங்கி ஒரு சுதந்திரத்தன்மை உருவாக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க சிந்தனையின் போக்கில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. கலைப்பொருட்கள் மீது அதிக ஆர்வம் பெருகும். இன்றைய தினம் உங்களுக்கு உறவினர்கள் மத்தியில் வந்து உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் நிறைய அமையும் நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் பிங்க் கலர் யூஸ் பண்ணுங்க. லக்கியஸ்ட் கலராக இன்றைய தினம் பிங்க் கலர் உங்களுக்கு அமையும். மேலும் நம்பர் 7 ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்ம சேனலோடு இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை நமது மீனராசி நண்பர்களுக்காக காணும்பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். பயணங்கள் மூலமாக தான் உங்களுக்கு பெரும்பாலான முன்னேற்றங்கள் உண்டு. வெளியூர் பயணங்களை மறக்காமல் இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக பயணங்களை மேற்கொள்வது உங்களுக்கு அதிக நன்மைகளை தரக்கூடியதாக அமையுங்க. கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை இன்றைய தினம் நல்ல ஒரு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை பெறதுனால கண்டிப்பாக பாண்டிங் இன்னைக்கு உங்கள் வாழ்க்கை துணை கூட உங்களுக்கு இன்னைக்கு அதிகமாக இருக்கு நண்பர்களே. நெருக்கமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையுது. இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலைகள் அமைத்து தர உங்களது உறவினர்கள் ரெடியாக இருப்பாங்க. எனவே உறவினர்கள் மூலமாக நல்ல ஒரு சுச்சுவேஷன்ஸ் உங்களுக்கு இன்னைக்கு அமையும். மேலும் கலை சார்ந்த சில பொருட்கள் மீது நீங்கள் அதிக ஆர்வத்துடன் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் ரொம்ப அதிகமாக இருக்குங்க நண்பர்களே. எனவே ஆர்வம் பெருகும் நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு. இன்றைய தினம் மாணவர்களுக்கு கல்வியில மிகச்சிறப்பான நல்ல வாழ்க்கை காத்திருக்குங்க. இது வரைக்கும் இருக்கக்கூடிய டல்னஸ் எல்லாம் நீங்கி கல்வியில சிறப்பான ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நீங்க இன்னைக்கு ஃப்ரீடமா இன்னைக்கு செயல்படுவீங்க. எந்த விதமான கட்டுப்பாடும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்காது. அதனால சந்தோஷமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. உங்க சிந்தனைகளுக்கு கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் இன்றைய தினம் ஏற்படுங்கிறதுனால உங்க சிந்தனையின் போக்கில் கொஞ்சம் கடிவாளம் போட வேண்டியது அவசியம் நண்பர்களே.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.